அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு கொந்தளிப்பான நாளாக இலங்கை தமிழ் அரசியலிலே பதிவாகி இருக்கிறது.
என்ன செய்வோம், என்ன செய்வோம், என்ன செய்வோம் என்று நாங்கள் அன்றிருந்து இன்று மட்டும் ஒரு முடிவெடுக்கிறே இல்லை எங்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு கொந்தளிப்பான நாளாக இலங்கை தமிழ் அரசியலிலே பதிவாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் டர்க் அவர்கள் பல்வேறுபட்ட தேசங்களுக்கும் சென்றிருக்கிறார். திருகோணமலை, யாழ்ப்பாணம், அதே போல செம்மணி, புதைகுடி என்று சொல்லி பல்வேறுபட்ட இடங்களுக்கும் சென்றிருக்கிறார். இன்றைய நாளிலே இந்த விவகாரம் ஒரு பாரியதொரு கொந்தளிப்பான விவகாரமாக மாறியிருக்கிறது. இன்றைய நாளிலே யாழ்ப்பாணத்திலே அணையா விளக்கு போராட்டம் இடம்பெற்ற செம்மணி சித்துப்பாத்தி மயானம் என்ற இடத்திலே அந்த அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த இடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்த சென்ற நால்வர் துரத்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் அரசியலிலே மிக முக்கியமானவர்கள் ஒருவர் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர், நீண்ட சிரேஷ்ட அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய CVK Sivagnanam அவர்கள். அதே நேரம் இன்னொருவர் கிழக்கு மண்ணின் பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் துரத்தப்பட்டிருக்கிறார். அதே போல இன்னும் இருவர் அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவர் இப்பொழுது கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன், மற்றையவர் யாழ்ப்பாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. இவர்கள் நால்வர் துரத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த துரத்தப்பட்ட செய்தியானது மிகவும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இன்றைய நாளிலே இந்த போராட்டமானது என்னத்திற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அதாவது செம்மணி புதைகுழி விவகாரம் 1990களில் இடம்பெற்ற விவகாரம் நீண்ட நாட்களாக நீதி இல்லாமல் காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் புதிதாக ஆட்சிக்கு வந்த அடிப்படையிலே இவர்கள் அந்த இடத்திலே இப்பொழுது புதைகுழி பணிகள் இடம்பெறுகின்றன, அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்றன. இப்பொழுது ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் டர்க் அவர்கள் வந்த அடிப்படையிலே அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் செய்யப்பட்டது. அதிலே இரண்டு விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதித்துவமாக இருந்த தமிழரசு கட்சியின் தலைவர் துரத்தப்பட்டிருப்பது என்பது மிகவும் துயரமான செய்தி. காரணம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவர்கள் போராட்டக்காரர்கள் சொன்ன காரணம், ஆட்சிக்காக பணத்திற்காக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோடு ஒன்றிணைந்தீர்கள், எந்த அடிப்படையிலே வருகிறீர்கள், இங்கு வருவதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை என்று சொல்லி துரத்தப்பட்டிருக்கிறார் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள். கடந்த காலங்களிலே இப்படியான விவகாரம் தமிழ் அரசியலிலே இடம்பெற்றதில்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில கோட்டா கோகோம் போராட்டத்துல சஜித் பிரேமதாச அவர் அந்த தளத்திற்கு செல்லும் போது துரத்தப்பட்டார். அனுரகுமார திசாநாயக்க வரவேற்கப்பட்டார் மக்களால். அதே நேரம் இந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் துரத்தப்பட்டது என்பது தமிழரசின் பாரிய தோல்வியாக இருக்கிறது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி மக்களின் ஏக ஆணையாக பெற்றிருந்த கட்சி. வீட்டை பத்தி காய்ச்சா கோபம் வரும் மக்களுக்கு, வீட்டை பத்தி காய்க்காங்க தாய் கட்சி என்ன சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் நினைத்த கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட விடயங்களை செய்தார்கள். ஆனால் மக்கள் நம்பவில்லை. இன்றும் அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் கடந்த காலங்களிலும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவோடு தான் இமானுவேல் ஆனல்ட் யாழ் மாநகர சபையிலே ஆட்சிக்கு வந்தார். இது உண்மை. கணவரத தெரியாது கணவருக்கு. என்னன்னா மறைமுகமாக கதைத்தார்கள். டக்ளஸோடு கதைத்தவர்கள் இரா சம்பந்தன் கதைத்தார், ராஜவரோதயன் சம்பந்தன், மாவை சேனாதிராசா கதைத்தார், அதே போல சிவஞானமும் கதைத்தார். மூன்று தலைவர்கள் கதைத்தார்கள். கடந்த மாநகர சபை தேர்தலிலே ஆட்சி அமைப்பதற்காக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகத்தோடு கதைத்தார்கள். அப்பொழுது ரெமீடியஸ் இருந்தார் குழு தலைவராக. அப்ப EPDP போன முறை தமிழரசு கட்சிக்கு தான் ஆதரவளித்தது. மறைமுகமாக கதைத்தார்கள். அந்த விடயம் ஊடக பரப்பிலே நாங்கள் பணியாற்றும் போது வெளிப்படையாக வந்த போதும் பெருசாக கணபேர் அலட்டிக் கொள்ளவில்லை. தமிழரசு கட்சியின் விசுவாசிகள், ஆதரவாளர்கள் அதை பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை, மக்களும் பெரிதாக பேசவில்லை. இப்பொழுது வெளிப்படையாக அவர் ஆதரவு கேட்ட அடிப்படையிலே பொங்கி எழ தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே நடந்தது, ஆனால் தெரியாதபடியா விட்டுட்டாங்க எல்லாரும். இப்ப வெளிப்படையா அவர் ஆதரவு கேட்டபடியா எல்லாரும் அவர் மீது கம்பு சுருட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே போல இன்னொருவர் துரத்தப்பட்டார் என்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியின் கிழக்கு மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் துரத்தப்பட்டிருக்கிறார். சாணக்கியனுக்கும் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் பணத்தை வாங்கி கொண்டு ஆதரவு அளிப்பீர்கள், பணத்தை வாங்கி கொண்டு எல்லாம் செய்வீர்கள், நீங்கள் வர முடியாத அருகதை இல்லை என்று துரத்தப்பட்டிருக்கிறார்கள். இது நண்பர்களே உலகத்திற்கு ஒரு புதிய செய்தி. அதாவது தமிழ் மக்களுடைய ஏக ஆணை பெற்ற கட்சியாக இருந்த தமிழ் அரசு கட்சி இப்பொழுது தோல்வியடைய செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயம். மக்கள் வீட்டிற்கு வாக்களித்த அடிப்படையிலே மக்கள் இந்த முறை தேர்தல்களில் வாக்களித்திருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சி தோல்வியடைந்திருக்கிறது. இதுதான் முக்கியமான விடயம். சர்வதேசத்துக்கு ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அதாவது கட்சியின் தலைவர் துரத்தப்பட்டிருக்கிறார். அதே போல செயலாளர் சுமந்திரன் மீதும் பகிரங்கமான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கட்சியை விட்டவர் என்று சொல்லி பல்வேறுபட்ட விமர்சனங்கள். இன்றைய நாளிலே உலகத்திற்கு ஒரு செய்தி, இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களின் ஆணையை பெற்ற கட்சி அல்ல என்ற செய்தியை இந்த போராட்ட களத்திலே இருப்பவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு விடயமும் நாங்கள் வெளிப்படையாக பேச வேண்டும். இந்த போராட்டத்தின் அடிநாதமாக இருந்தவர்கள் யார் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது தமிழ் தேசிய பேரவை என்று சொல்லப்படுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர்கள், அவரோடு இணைந்து கூட்டாக இணைந்திருக்கின்ற தமிழ் தேசிய பேரவையில் இருக்கக்கூடிய கட்சிகளும் பிரதிநிதிகளை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதிகமானவர்களுக்கு அவர்களை தெரிந்திருக்காது, சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இன்னொரு 2 பேர் துரத்தப்பட்டார்கள். ஆளுங்கட்சியின் அமைச்சர் ஒருவர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அதே போல இன்னொருவர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. ஆனால் உண்மையிலேயே யாழ்ப்பாணத்திலே இவர்கள் பணியாற்றவில்லை என்பது உண்மை. ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு பணியாற்றாமல் வெறுமனே மக்களோடு மக்களாக போராட்டத்திலே நசிவதென்பது கரைவதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இருந்த பொழுதிலும் கடற்றொழில் அமைச்சர் அதே போல ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அங்கு சென்ற போது அவர்கள் அந்த பூ போட்டு வணங்கும் போது அதற்கு தடை செய்திருக்கிறார்கள். வெளியால செல்ல சொல்கிறார்கள், செருப்பும் போடாமல் ஓடி இருக்கிறார்கள் என்ற விடயம் இப்பொழுது ஊடகங்களிலே பகிரங்கமாக பேசப்படுகிறது. ஆனால் நண்பர்களே, இந்த விடயமும் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்கிறது என்று சொல்லி போராட்டக்காரர்கள் சொல்கிறார்கள். அதாவது நீங்கள் எல்லாம் இங்க வந்துட்டீங்கள், ஜனாதிபதி பிரதிநிதிகள் வந்தால் சில வேளைகளிலே ஆளும் அரசாங்கம் இவரோடு ஆதரவாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு பிழையான செய்தி சர்வதேசத்துக்கு செல்லும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டக்காரர்கள் குழம்பி இருக்கிறார். அதே நேரம் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி முகப்புத்தகத்திலே ஒரு செய்தியை போட்டிருக்கிறார். பார்க்கின்ற பொழுது அவர் அழுகின்ற தோரணையிலே கதைப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அழுகின்ற தோரணையிலே கதைப்பது என்பது அது சரியா பிழையா என்பது மக்கள் தான் சொல்ல வேணும். அது மக்கள் தான் இதுல நீங்க பின்னூட்டத்துல ஃபீட்பேக்ல சொல்ல முடியும். ஆனால் அவர் அழுகின்ற தோரணையிலே பேசுகிறார். அவர்கள் வேலை செய்தார்களா இல்லையா என்று நோக்கும் பொழுது பெரிதாக வேலை செய்தது காணாது. ஆனால் அவர்கள் இந்த இடத்திற்கு சென்று இறந்த ஆத்மாவை வழிபட்டது சரியா பிழையா என்பது மக்களை பொறுத்தது. துரத்தியவர்களும் அது மக்களை பொறுத்தது. அவர்கள் தான் பின்னூட்டத்திலே சொல்ல வேண்டும். நாங்கள் நடந்ததை சொல்கிறோம். அதே நேரம் அமைச்சரும் துரத்தப்பட்டிருக்கிறார். இந்த நால்வரின் துரத்தப்படுதல் என்பது ஒரு புதிய செய்தியை இலங்கை தீவுக்கு சொல்கிறது. மக்கள் ஒரு புதிய மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதாவது சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லி மக்கள் அதாவது NPP என்று சொல்லப்படக்கூடிய JVP கட்சியை தெரிவு செய்தார்கள். இதே பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாண மக்கள் தான் வாக்களித்து தெரிவு செய்தார்கள், பூதம் போடவில்லை. அப்ப இந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது மக்கள் இன்னும் ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். இல்லாவிட்டால் இந்த போராட்ட களத்தில் இடம்பெற்ற விடயம் ஒரு 50, 100, 200, 300, 400, 500, 1000 பேருக்கு உட்பட்டவர்கள் செய்த விடயமானது அல்லாவிட்டால் அதை குழப்பிய அல்லது அவர்களை வணங்க விடாமல் செய்த ஒரு 50 பேர் செய்த விடயமானது யாழ்ப்பாண மாவட்ட மக்களின் தீர்ப்பா என்று சொல்லி கேள்விகளையும் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களை துரத்தியது என்பது அமைச்சர் ஒருவர் உட்பட்டிருக்கிறார். மக்கள் ஒரு நீதியை கோருகிறார்கள் என்ற விடயம்தான் நல்ல அடிப்படையான விடயம். செம்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும். நீதிக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? வேலை செய்ய வேண்டும். அந்த அரசாங்கம் சர்வதேச நிபுணர்களின் கூட்டாக இணைந்து சர்வதேச விசாரணையை இவர்கள் செய்து மக்களின் நம்பிக்கையாக பெற்றாலே ஒழிய வெறுமனே போராட்ட களத்திற்கு சென்று பூவை தூவி வழிபடுவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். மக்கள் துரத்தியதிலும் நியாயம் இருக்கிறது, நியாயமில்லை என்று சொல்லிவிட முடியாது. மக்கள் இவர்கள் செய்யவில்லை என்ற கோபத்தினால் துரத்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பின்னணியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர்கள், கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பது வெள்ளிடைமலை தெரிந்த விடயம். ஆனால் அவர்கள் செய்தது சரியா பிழையா என்கின்ற பொழுது அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதுதான் உண்மையான விடயம். அதிலே அதிகமானவர்கள் தன்னெழுச்சியாக வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரே விடயம் என்னவென்று சொன்னால், இந்த மக்களின் நம்பிக்கையை மீட்டெடுப்பது என்பதும் இந்த தமிழர் தாயகத்திலே தமிழர்கள் தொடர்ச்சியாக அடிபட்டு வதைபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நீதியை இந்த அரசாங்கம் செய்யுமாக இருந்தால் மக்கள் இந்த அரசாங்கத்தினோடு நிற்பார்கள், இல்லாவிட்டால் மக்கள் எதிராக கிளம்புவார்கள் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த காணொலியிலே நான் இந்த ஆர்ப்பாட்ட களத்தின் காட்சிகளையும் இணைக்கிறேன். நண்பர்கள் பார்க்கின்ற பொழுது முழுமையான உங்களுக்கு இன்னும் அந்த முழுமையான விடயம் வந்து சேரும். நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். வீழ்வது யாராகினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் செம்மணி பகுதியில் நடைபெறுகின்ற மக்களுடைய ஒன்று கூடலிலே எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலே எங்களுடைய அமைச்சர், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் நானும் சென்று மக்களுடைய நிலைமைகள், அங்கே காணப்படுகின்ற நிலவரங்களை பார்வையிட்டு அரசாங்கத்துக்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காகவும் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கலந்தாய்வதற்காகவும் நேரில் சென்று பார்ப்பதற்காகவும் நான் சென்றிருந்தோம். போகும் பொழுது நாங்கள் ஆரம்பத்திலே சாதாரண மக்கள் அங்கே ஒரு கொட்டையங்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அதன் பிறகு நாங்கள் அந்த இடத்திலே போட சென்ற பொழுது சிலர் எங்களை கத்தி கொண்டு வெளியிலே போ என்று சொல்ல தொடங்கினார்கள். ஆனால் இது ஒரு முற்று முழுதான ஒரு தவறான மிக மோசமான செயல்பாடாகும். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்கங்களைப் போலல்லாது தேசிய மக்கள் சக்தி ஆகிய நாங்கள் மக்களுடைய போராட்டங்களையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் கண்ணும் கருத்துமாக நாங்கள் இருந்து வருகின்றோம். மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக நாங்கள் பல்வேறு விடயங்களை செய்து வருகின்றோம். இன்றைய நிலையில் கூட நாங்கள் அந்த நிலவரங்களை சென்று மக்களோடு மக்களாக பார்க்க முற்பட்ட வேளையிலே இவர்கள் இவ்வாறான வேலையை செய்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையை பொறுத்தவரை நான் பார்த்தேன், மக்கள், உண்மையான மக்கள் அதை செய்யவில்லை. சிலர், சில கட்சிகள் அல்லது ஊடகங்கள் சம்பந்தமானவர்கள் தான் அதை அப்படியான செயல்பாட்டில் ஈடுபட்டதையும் நான் கண்டேன். என்ற கேள்வி என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்படி இந்த அரசாங்கம் வந்து ஒரு வித்தியாசமான அரசாங்கமாக வந்திருக்கின்ற இந்த வேளையில இவர்கள் இப்படி செய்வது வந்து ஒரு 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 ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து செயல்படுகின்ற அந்த விடயத்துக்கு குந்தகம் விளைகின்ற செயல்பாடாக இருக்கும். இது தமிழ் மக்களுக்கு பெரிய பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றே நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் மக்கள் உண்மையிலேயே பாவம், அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் அவர்கள் வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்துகின்ற சில கூட்டங்கள்லாம் இவ்வாறான செயல்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள். இன்றைய தினம் கூட அமைச்சர் அவர்கள் வந்திருந்த பொழுது அவரை கூட்டிக்கொண்டு போய் இந்த விஷயத்தை சொல்லி அவரை கொண்டு இந்த பாராளுமன்றத்திலே அல்ல அரசாங்கத்துக்கு உண்மை செய்தியை சொல்ல வச்சிருக்க வேண்டிய இந்த மக்கள் அவரை அடித்து கிடப்பதன் ஊடாக என்னத்தை காணப்போகின்றார்கள் என்பதற்கு தெரியவில்லை. எனவே நான் நினைக்கிறேன், இவ்வாறான செயல்களை நான் கண்டிக்கிறேன். மிக மோசமான செயல். இதுக்கு முன்னரும் சென்றவர்கள் மிரட்டப்பட்டதாக கேள்விப்பட்டேன். அதிலே சிலர் வந்து மிக மோசமான நிலையிலே மது போதையிலே காணப்பட்டதை நாங்கள் அவதானிக்க முடிந்தது. எனவே இவ்வாறான செயல்களை விட்டுட்டு அனைவரையும் ஒன்றிணைத்து செயல்படுகின்ற நிலை இருந்தால்தான் தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வு வரும் அல்லது ஏதாவது நம்பிக்கையான விடயங்கள் கிடைக்கும். அதை விட்டுட்டு தனித்தரப்பாக அல்லது குறுகிய லாபங்களுக்காக செயல்படுவது நான் நினைக்கிறேன் மிக மோசமான செயல்பாடாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.